தமிழ்நாட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் நடிகர் விஜய் கட்சியை தொடங்கி தனது அரசியல் பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறார். ஆகஸ்ட் மாதம் தவெக கட்சியில் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. குறிப்பாக சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் எட்டு மாதங்களே எஞ்சியுள்ள நிலையில் மதுரை மாநாடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தவெக கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு முடிந்த பிறகு பொதுக்கூட்டங்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் தவெக கட்சியின் கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்க பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட உள்ளன. முன்னதாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைய செயலி ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டது. மேலும் இரண்டு கோடி உறுப்பினர்களை தமிழக வெற்றி கழகத்தில் சேர்க்க வேண்டும் என்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்த நிலையில் சுமார் ஒன்றரை கோடிக்கும் அதிகமானவர்கள் கட்சியில் இணைந்தனர். இதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளின் அரசியல் பணி செயல்பாடுகளை கண்காணிக்க தவெக தலைவர் விஜய் தலைமையில் வாட்ஸ்அப் குழு உருவாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. விஜய் அரசியல் களத்தில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். தேர்தலுக்கு தயாராகும் நேரத்தில் பல்வேறு அரசியல் தலைவர்களையும் சந்தித்து ஆலோசனை நடத்த திட்டமிட்டுள்ளார். ராகுல் காந்தியுடனான சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கம் தேர்தல் வியூகங்கள் குறித்து விவாதிப்பதாகும். முக்கியமாக திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைப்பதற்கான திட்டம் இது என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் கட்சியில் சில சீனியர்கள் மட்டும் கட்சி அழிஞ்சிட்டு இருக்கு. காங்கிரஸ் வளரும்னா திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் வெளியே வர வேண்டும். அது மட்டுமல்ல, கூட்டணி ஆட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் அதிமுக தயாராக இருக்கிறது. அந்த கட்சியுடன் நாம் கூட்டணி வைத்தால் ஆட்சியில் காங்கிரசுக்கு பங்கு கிடைக்கும். ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக அரசியல் அதிகாரம் காங்கிரசுக்கு கிடைக்கவே இல்லை. அரசியல் அதிகாரம் கிடைக்க வேண்டுமானால் தமிழக வெற்றி கழகம் அல்லது அதிமுகவுடன் கூட்டணி வைப்பது அவசியம். அப்போதுதான் நமக்கு பதவி கிடைக்கும். நமக்கு அமைச்சர் பதவிகள் கிடைத்தால்தான் கட்சி வளரும் என்றும் சில சீனியர்கள் மேலிடத்திலிருந்து அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே திமுக காங்கிரஸ் இடையே கடுமையான மோதல் நிலவி வருகிறது. திமுக எம்பி திருச்சி சிவா நிகழ்ச்சி ஒன்றில் பேசியதும் பெரிய அளவில் சர்ச்சையானது. இதேபோல் காமராஜரை அவசர காலத்தில் கைது செய்ய துடித்தனர். ஆனால் அது முடியவில்லை. அப்போது அவர் ஒரு நிகழ்ச்சிக்காக திருப்பதி போக இருந்தார். உடனே திமுகவின் தலைமையகத்தில் இருந்து அவருக்கு போன் சென்றது. தயவு செய்து நீங்க திருப்பதி போக வேண்டாம் என்று கூறப்பட்டது. ஆனால் அவர், அதுக்கு நான் திமுக காரன் இல்லை, காங்கிரஸ், என்னை தடுக்க நீங்க யார் என்று குறிப்பிட்டார். இப்படிப்பட்ட நிலையில்தான் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவரான ராகுல் காந்தியை சந்திக்க விஜய் நேரம் கேட்டுள்ளார் என்றும் தகவல்கள் வருகின்றன.
விரைவில் இந்த சந்திப்பு நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட தொடங்கியதில் இருந்தும் அவரது ஒவ்வொரு நகர்வும் கூர்மையாக கவனிக்கப்பட்டு வருகிறது. அவர் மக்களுக்கு என்ன செய்திகளை சொல்ல வருகிறார், அவரின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னென்ன என்பது குறித்தும் அனைவரும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். இந்த சந்திப்பு அவரது அரசியல் பயணத்தில் ஒரு முக்கியமான திருப்பு முனையை ஏற்படுத்தும். இந்நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளாக ADMK கூட்டணியில் இருந்த ஜனநாயக முஸ்லிம் மக்கள் கட்சி அந்த கூட்டணியில் இருந்து விலகி தவெகவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்ததால் தாங்கள் விலகுவதாக அக்கட்சியின் தலைவர் தமிம் அறிவித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தங்கள் கூட்டணி வெல்லும் எனவும் விஜய் முதல்வராவது உறுதி என்றும் சூளுரைத்தார். இது தமிழக அரசியல் களத்தில் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி முதல் தேர்தலை சந்திக்க தயாராகிக் கொண்டிருக்கிறார். எனவே தன்னுடைய பலத்தை சோதனை செய்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் விஜய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.